Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பொடி வகைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 33 வகையான பொடி வகைகள் இருக்குது. அதை பற்றி தான் உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் நம்ம எவ்வளோ பொடி வச்சுருக்கோன்னே தெரியறதில்ல. ஆனால் வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. அதே வெப்சைட்டு, வாட்ஸ்அப் இதில் எல்லாமே வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸ்லேயும் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதே எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லிகிட்ருக்கீங்க. அப்புறம் யூடியூப்லேயும் வந்து சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தெரியாதவங்களுக்கு நம்ம என்னென்ன பொடி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத இன்றைக்கி டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காகவே இன்றைக்கி நான் வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க, என்னென்ன பொடி இருக்குது அப்படின்னு, அதாவது instant podi வகைகளும், மசாலா பொடி வகைகளும், சத்து மாவு வகைகளும், இட்லி பொடி வகைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளோட பொடி வகைகளில் நான் எந்த ஒரு கலரிங்கும் சேர்க்கறதில்ல. அதே நேரத்தில் கெமிக்கலும் சேர்க்கறது கிடையாது. சுத்தமாக தான் பொருள் வாங்கி நான் உங்ககிட்ட நிறைய வீடியோ நான் வந்து எப்படிலாம் வறுக்கிறேன் அப்படின்றதெல்லாம் காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா சுத்தமாக நல்லா சுகாதாரமாக இருக்கும். அதுக்கு கேரண்டி நான். அதனால ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்னென்ன பொடி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா உங்கள் வீட்டு மசாலா, அதாவது என்னென்னா பிரியாணி மசாலாவை வாங்கி நான் பிரியாணி செஞ்சு பார்த்தேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுமா, வயிற்று எரிச்சல் நெஞ்செரிச்சலும் வரல, நான் வயிறும் வந்து தும்முன்னு இல்லை, ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேராகவே வந்து சொல்லிட்டு போனாங்க. அது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. நேராக வந்திருந்தாங்க, என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்காக வந்திருந்தாங்க. அப்போ வந்துட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது கமெண்ட்ஸில் வந்து அதாவது நம்ம ஒரு பொருள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னும் போது அவங்க வந்து நம்மக்கிட்ட நம்மளுடைய பொருட்களை பற்றி பெருமையாக நம்மகிட்ட சொல்லும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் எப்பயுமே எந்த ஒரு பொடி செஞ்சாலும் அந்த பொடியை வந்து ஃபஸ்ட்டு நான் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, காரம் ஜாஸ்தியாக இருக்கா, கம்மியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் நான் வந்து செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நல்லா இருந்தால் தான் நான் அந்த பொடியை வந்து மார்க்கெட்டுக்குள்ளேயே விடுவேன்னு வச்சுக்கோங்களேன், சேல்க்கே நான் வந்து கொடுப்பேன். அந்த மாதிரி தான் எல்லா பொடிகளையுமே நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட இப்போ வந்து 33 வகையான பொடி வகைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொடி வகைகள் இருக்குது, சத்து மாவு வகைகள் இருக்குது, instant podi வகைகள் இருக்குது. அதுக்கப்புறமா இன்ஸ்டண்ட்டாக தோசை வகை, இடியாப்ப மாவு வகை எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பிரியாணி மசாலா அதெல்லாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 33 இருக்குது. இது எங்கள் வீட்டுக்காக நான் செய்கிறது, அதை தான் உங்களுக்கு நான் வந்து செல் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் வந்து எந்த நேரத்துலையும் இதை குவாலிட்டி வந்து கம்மியாயிடுமோ அப்படின்ற உங்கள் பயமே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து என்னோடய மசாலா வாங்குறவங்க எல்லாருக்கிட்டேயுமே நான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொன்று ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, நான் வந்து இந்த மசாலா எல்லாமே நான் சேல்க்காக மட்டும் நான் வந்து பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய யூடியூப் சேனலில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் எந்த ஒரு பொடி செஞ்சாலும் அந்த பொடியை நான் ஃபஸ்ட்டு எப்படி செய்யலாம் அப்படின்ற மெஷர்மெண்ட்டோடு உங்களுக்கு நான் வந்து குவான்டிட்டி வந்து கம்மியானதும் போட்டிருக்கேன், ஜாஸ்தியானதும் போட்டிருக்கேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களால் முடியும்னா நீங்கள் வந்து அரைச்சி பாருங்கள். உங்களால் முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கன்னு தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். அதனால் நான் வந்து என்னோடய மணி மைண்டு அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் நான் யூடியூப்பில் உங்களுக்கு வந்து இதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கவே மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உங்களுக்கு வேணுன்றவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா முடியுமா, எங்கள் அம்மாட்ட கொடுத்து நான் அரைச்சிக்குவேன், இல்லை எங்கள் பாட்டிக்கிட்ட கொடுத்து உங்கள் மெஷர்மெண்ட்டை கொடுத்து அரைச்சிக்குவேன், இல்லை நானே அரைச்சிக்குவேன் அப்படின்றவங்க தாராளமாக நம்ம மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்து நீங்கள் உங்களுக்காக உங்கள் வீட்டிலேயே அரைச்சிக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். முடியாதவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்க, குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி, கறி மசாலா தூள், மட்டன் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், மீன் மசாலா பொடி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இது எல்லாமே எல்லா வகையான பொடிங்களுக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஒவ்வொரு பொடியும் தனித்தனியாக வாங்குறேம்மா, இது வந்து எனக்கு எப்படின்றது தெரியலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, குழம்பு மிளகாய் தூள் வாங்கிட்டு கரம் மசால் பொடி வாங்கிட்டிங்கன்னா கூட நீங்கள் சிக்கன் மட்டன் எல்லாமே நீங்கள் வந்து இந்த குழம்பு மிளகாய் தூளையே செய்யலாம். அதுக்குன்ட்டு சிக்கன் மசாலா அப்படின்றது அதுக்குன்னு நம்ம பட்டை கிராம்பெல்லாம் எதுவும் போடாமல் சிக்கன் மசாலா போட்டு செய்யலாம். மட்டன் மசாலாவில் சுக்கா, குழம்பு எல்லாமே நம்ம செய்யலாம். மட்டன் மசாலாவில், மீன் மசாலாவில் kulambu masala, அதாவது குழம்பு மிளகாய் தூள்லேயே நீங்கள் மீன் குழம்பும் வைக்கலாம். ஆனால் மீன் kulambu masala தூள்ன்றதில் நம்ம வந்து ஒரு சில பொருட்கள் எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோன்றதுனால அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். அதனால் நீங்கள் மீன் kulambu masala வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள். ரசப்பொடியை நான் ஸ்பெஷலாக சொல்லணும். இது ஐயர் வீட்டு ரசம் மாதிரியே இருக்கும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பச்சைப்பயிர் ரசம், அதுக்கப்புறம் பருப்பு ரசம், சாதாரண தக்காளி ரசம், இஞ்சி ரசம் எல்லாமே வைக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃபன் சாம்பாரும் செய்யலாம். அதே வந்து குழம்புக்கு சாம்பார் வச்சு செய்வோம்ல அது. அதுக்கப்புறம் பிசிபில்லா பாத்தெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம மசாலாலாம் வறுத்து போட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த பொடியை சேர்த்துட்டு நீங்கள் வந்து தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி பருப்பெல்லாம் போட்டு அரிசி போட்டு இந்த பொடி போட்டிங்கனாலே சாம்பார் சாதம் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கறி மசாலா தூள் அப்படின்றதுல வந்து ரெட் சில்லி பவுடர், மல்லித்தூள், கரம் மசால் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோன்றதுனால எந்த பொடியுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை மட்டும் சேர்த்து செஞ்சாலே நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பசங்களுக்கு வந்து எப்படின்னா ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு டேஸ்ட்டில் கொடுக்கும்போது பசங்க வந்து அம்மா அவங்க வீட்டில் செய்கிறது நல்லாயிருக்கு, இவங்க வீட்டில் செய்கிறது நல்லாயிருக்குன்னு நம்மக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்களே வந்து வெரைட்டிஸ் வந்து பசங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய சேனலில் நிறைய வகையான சிக்கன் மசாலா போட்டு செஞ்சுருக்கேன், மட்டன் மசாலா போட்டு செஞ்சுருக்கேன், குழம்பு மிளகாத்தூள் போட்டு செஞ்சுருக்கேன், மீன் குழம்பு, அப்புறம் வெஜிடேரியனும் நம்மளது நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வந்து நீங்கள் சர்ச் பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும் வெஜிடேரியனும் நான் செய்கிறது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
சிக்கன் மசாலாவும் சொல்லிட்டேன், மீன் மசாலாவும் சொல்லிட்டேன். இது எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நம்மக்கிட்ட kulambu masala, வறுவல் மசாலா எல்லாமே இதுக்கு போட்டுக்கலாம். சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க அடுத்த மசாலா பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம பொடி வகைகள், அதாவது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா சாதத்தில் போட்டு நெய் போட்டு இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இட்லி தோசைக்கு சட்னியெல்லாம் அரைக்க முடியாத நேரத்தில், அவசரமாக எங்கேயா வெளில போகிற நேரத்தில் இந்த மாதிரி பொடியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் என்னென்ன பொடி இருக்குது அப்படின்னா, இட்லி பொடி வந்து எள்ளு கொஞ்சம் போட்டு, வெள்ளை எள்ளு போட்டு இட்லி பொடி வச்சுருக்கோம். கருப்பு எள்ளு போட்டு கருப்பு எள்ளு பொடி வச்சுருக்கோம். இதில் உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு கலந்து இதில் வச்சுருக்கோம். பருப்பு பொடி பார்த்திங்கன்னா ஆந்திரா பருப்பு பொடி இருக்கு இல்லையா, அந்த டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்கும். இது வந்து கொள்ளு இட்லி பொடி. இது முருங்கைக்கீரை, கருவேப்பிள்ளை, எள்ளு போட்டு இட்லி பொடி சாப்பாட்டுக்கு போடுற மாதிரி பொடி இது. இதில் நீங்கள் சூப்புமே வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஸ்பெஷலாக கர்ப்பிணி பெண்களுக்காக நான் எள்ளெல்லாம் போடாமல் நோ எள்ளுன்னு போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக வாங்குறவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா, எங்கள் வீட்டில் மாசமாக இருக்க பிள்ளைங்க இருக்குமா, எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்காகவே நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து பூண்டு பொடி. பூண்டு பொடி 100 கிராம் தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஸ்பெஷலாக நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது பேஷண்ட்டுங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதாவது கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க, அதுக்கப்புறம் கேன்சர் பேஷண்ட்டு, அந்த மாதிரி பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் வந்து பொடி வகைகள்லாம் வேணும் அப்படின்னா உப்பே போடாமல், அதுக்கப்புறமா காரம் போடாமல் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, அம்மா எனக்கு காரம் போடாமல் உப்பே போடாமல் இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் சேர்த்து எனக்கு அரைச்சி கொடுங்கம்மான்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை போட்டு அரைச்சிருக்கோம், அதுலேயும் எள்ளு போடாமல் எனக்கு கொடுங்கம்மான்னு நிறைய சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்காகவும் நான் அரைச்சி கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பும் போடுறது கிடையாது பருப்பு பொடியில். அவங்க சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக வேணும் அப்படின்னு கேட்கறதுனால நான் அவங்களுக்காக அரைச்சி கொடுப்பேன். இதில் வந்து உப்பும் இருக்காது, அதுக்கப்புறமா காரமும் இருக்காது. அதே மாதிரி பூண்டு பொடியிலையும் அப்படி தான், உங்களுக்கு வந்து உப்பு இருக்காது, காரம் இருக்காது. இந்த மாதிரி சுத்தமாக இருக்காது. பாருங்க, உப்பு இல்லாதது அப்படின்னு காரம் இல்லாதது தான் நாங்கள் போட்டு தனியாக வச்சுருப்போம். ஏன்னா கலந்துரும் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சு வச்சுருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இட்லி தோசை சாதத்துக்கு சும்மா பக்காவாக இருக்கும். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா யூடியூப்லேயும் இருக்கும், செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அரிசி மாவு இடியாப்பமும் நம்மகிட்ட இருக்குது. அதில் கொழுக்கட்டை, புட்டு, இடியாப்பம் எல்லாமே அதில் செய்யலாம். முறுக்கும் செய்யலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சத்து மாவு வகைகள் அப்படின்னும் போது நம்ம சிறுதானிய சத்து மாவு எல்லாமே சேர்த்து நம்ம சத்து மாவு அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், சிறுதானிய இடியாப்பம் மாவும் இருக்குது, சிறுதானிய தோசை மாவும் இருக்குது. அது இன்ஸ்டண்ட்டாக தோசை மாவு வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. 1 மணி நேரம் நீங்கள் வந்து கரைச்சி வச்சிங்கன்னா போதும், உடனடி தோசை சும்மா முருகலாக நல்லா சத்தானதாக நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சிறுதானிய தோசை மாவு. சிறுதானிய இடியாப்பம் மாவில் வந்து நீங்கள் கொழுக்கட்டை, இடியாப்பம், புட்டு, முறுக்கு எல்லாமே செய்யலாம். அப்புறம் வந்து உப்பு உருண்டை எல்லாமே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து கருப்பு உளுந்தங்கஞ்சி. இது வந்து களியாகவும் கிண்டலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கஞ்சியாகவும் வச்சு குடிக்கலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ராகி மாவு. ராகி மாவு அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து நல்லா கழுவி நல்லா வறுத்து வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம இது செஞ்சு வச்சுருக்கோம். இதுவுமே வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது சப்பாத்தி எல்லாமே செய்யலாம், பூரி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புட்டு செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இது வந்து சிகப்பு சோள மாவு. இதுலேயும் அப்படி தான் கொழுக்கட்டை செய்யலாம், பூரி செய்யலாம். மைசூர் பாக்கும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள், நம்மளோட யூடியூப்பில் இருக்கும். இடியாப்பமும் செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உளுந்தங்கஞ்சி, வெள்ளை உளுந்தங்கஞ்சி. வயசுக்கு வந்த பிள்ளைங்க, அதாவது வாலிப வயசு பசங்க எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். டெய்லி அதாவது சத்து மாவு கஞ்சி ஒரு நாள் வச்சு குடிக்கலாம், ஒரு நாள் கருப்பு உளுந்தங்கஞ்சி குடிக்கலாம், ஒரு நாள் வந்து வெள்ளை உளுந்தங்கஞ்சி வச்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லா செய்முறையும் உங்களுக்கு யூடியூப்பில் இருக்குது, பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, அப்புறம் வெந்தயம், அரிசி எல்லாமே நம்ம வந்து இட்லி மாவுக்கு போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது ஃபாரினுக்கு போகிறவங்களாம் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இன்ஸ்டண்ட்டாக வச்சுருக்க பொடி வகைகள் அதையும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பொடி வகைகளும் வச்சுருக்கேன். என்னென்னன்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து கரம் மசால் பொடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் மட்டுமே போட்டு அரைச்சிருக்கோம். எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம கலக்கல. இது வந்து நீங்கள் குழம்பு மிளகாய் தூள்லாம் சேர்த்துட்டு அதுக்கு உங்களுக்கு ஒரு பிஞ்ச் போட்டிங்கனாலே மணக்கும், உங்கள் வீடே மணக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 1/4 கிலோ அரை கிலோ கூட எங்களுக்கு வேணுமா, நான் ஃபாரினுக்கு போகிறேன்ட்டு வாங்கிட்டு போயிட்டுருக்கீங்க. அப்புறம் மிளகுத்தூள் வகைகளும், ஏன்னா மிளகுத்தூள் அப்படிங்கிறது கடையில் வாங்குறதுல வந்து பப்பாளி விதைகள்லாம் நிறையா கலந்துருது அப்படிங்கிறதுனால நம்மகிட்ட மிளகுத்தூளும் வாங்குறாங்க. மிளகுத்தூள் நல்லா வறுத்துட்டு செய்கிறதுனால எவ்வளோ நாள் ஆனாலும் இதில் வண்டோ பூச்சியோ எதுவுமே வைக்காது. இது முட்டைக்கு போட்டு சாப்பிட்லாம், சூப்புக்கு குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பிரியாணி மசாலா அப்படிங்கிறது வந்து நம்மகிட்ட நல்ல மூவிங் இருக்குது. இதில் வந்து எல்லா வகையான பிரியாணி, தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால இதுவுமே நல்ல மூவிங், ரொம்ப நல்லாயிருக்கு. 3 வகையான பிரியாணி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். Fish biryani, mutton biryani, chicken biryani, prawn biryani, அதுக்கப்புறம் தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மீன் வறுவல் மசாலா. இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும். எவ்வளோ மீன் நீங்கள் வாங்குனீங்கனாலும் இந்த பொடியை மட்டும் போட்டு அப்படியே நீங்கள் வந்து வறுத்து கொடுத்துடலாம். நீங்கள் வந்து எந்த பொடியுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ரெட் சில்லி பவுடரா, உப்பா எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே இதில் கலந்துருக்கு. மல்லித்தூள்லேருந்து எல்லாமே நான் கலந்துருக்கேன். இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும், நீங்கள் வந்து சூப்பராக மீன் ஃப்ரை செஞ்சு கொடுத்துடலாம். இதில் காஷ்மீரி சில்லியும் சேர்த்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம எந்த கலரும் இதில் சேர்க்கவும் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்குற மாதிரியே சூப்பராக இருக்கும்.
சில்லி சிக்கன் மசாலாவில் நீங்கள் சிக்கன் மட்டும்தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இதில் பன்னீர் செய்யலாம், முட்டையில் செய்யலாம், அதுக்கப்புறம் பேபிகார்ன் வச்சுட்டு செய்யலாம். 65 என்னென்னலாம் நீங்கள் செய்வீங்களோ எல்லாத்துக்கும் இந்த பொடியை போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும், அட்டகாசமாக இருக்கும். நம்மளுடைய மசாலா வகைகளில் சோடா சேர்க்கறது அப்படின்னா எது இல்லைன்னா ஒரு பொடியில் மட்டும்தான், எது இல்லைன்னா பஜ்ஜி மாவு மட்டும்தான். அதுவும் 10 கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் சேர்ப்பேன். ஏன்னா பஜ்ஜி மாவுனா கொஞ்சம் புசுன்னு வந்தால் தான் நல்லாயிருக்கும். சப்ப சப்பையாக வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் அதில் பஜ்ஜி மாவுக்கு சேர்ப்பீங்க. அதுக்காக நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் முட்டை போண்டா செய்யலாம், பஜ்ஜி செய்யலாம், அதுக்கப்புறமா வந்து ஃபிங்கர் சிப்ஸ் இருக்கு இல்லையா, அது செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக பஜ்ஜி, போண்டா, அதுக்கப்புறம் வந்து பக்கோடா எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். இது நம்மகிட்ட காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சில்லி பவுடரில் நம்ம எதுவுமே சேர்க்க மாட்டோம். இதில் வந்து காம்பை நீக்கிட்டு நம்ம வந்து இந்த மிளகாயை அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து நல்ல கலரும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். வரமிளகா பொடியும் அப்படி தான் நம்ம காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அரைக்கிறதுனால இங்கே பாருங்கள், இந்த ஸ்டிக்கரில் இருக்க கலர்லேயே உங்களுக்கு வந்து இந்த பொடியுமே இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இது ஆந்திரா மிளகாயில் தான் நான் வாங்கி செஞ்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நான் இந்த மஞ்சள் பொடியை பற்றி ஸ்பெஷலாக சொல்லணும். ஏன்னா எங்கள் ஊர் மஞ்சள், ஏன்னா மஞ்சள் மாநகரம் அப்படின்ற இடத்துல நம்ம வந்து மஞ்சள் பொடி வந்து அரைச்சி கொடுக்குறோன்னும் போது நிறைய பேர் வந்து என்கிட்ட மஞ்சள் தூள் வாங்குறாங்க. இது நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல தரமான மஞ்சள் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த கலர் வரும். இதில் வந்து நம்ம எந்த கலரும் சேர்க்கறது கிடையாது, எந்த கெமிக்கலும் கிடையாது. நம்ம வந்து இந்த கலர் கொடுக்கறதுக்கு ஏதாவது கலரிங் ஏதாவது சேர்க்குறோமான்றதும் அதுவும் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து குளியலுக்கெல்லாம் சேர்க்க வேண்டாம். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் அரைக்கிற மிஷினில் தான் நம்ம அரைக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலாக உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து நீங்கள் சமையலுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது குளியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அப்புறம் உடம்பெல்லாம் எரியும். அப்புறம் எதையும் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் மல்லித்தூளும் நம்மளோட இதில் வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா அப்படியே ஓப்பன் பண்ண உடனே அப்படியே கம கமன்னு இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது நம்ம பொடி எல்லாம் அப்படின்ட்டு. இதில் வண்டே வராது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வறுத்துட்டு ஒரு சில பொருட்கள் எல்லாம் அதில் நான் சேர்த்துருக்கேன். அது வந்து சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கலரும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, அம்மா மல்லித்தூள்ன்றீங்க, உங்கள் கலர் மட்டும் இப்படி இருக்கே அப்படின்ட்டு. நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள், நான் என்னெல்லாம் போட்டு நான் செஞ்சுருக்கேன்ட்டு. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். முடியாதவங்க என்கிட்ட மசாலா பொடிகள்லாம் வாங்குங்க, வாங்கி நீங்களும் பயன்பெறுங்க. நான் வந்து இந்த மசாலா பொடியை எவ்வளோ தரமாக கொடுக்குறேனோ அதே மாதிரி என்னுடைய முழு முழு உழைப்பும் இதில் நான் போட்டு என்னோடய அறிவையும் இதில் பயன்படுத்தி என்ன பொருள் எதுக்கு சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்காக அரைச்சி கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களெல்லாம் தெரிவிங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் வந்து நிறைய பொடி வகைகள்லாம் போடணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் மசாலாலாம் வாங்குறதில்ல. எதுக்கான எல்லாருமே homemade மசாலாவை தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதுதான் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எதுக்காக எல்லாம் நம்மக்கிட்ட வந்து ஆசையாக வாங்குறாங்க, அவங்கள வந்து நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் எந்த கலர் கெமிக்கல் எதுவுமே சேர்க்காம நான் வந்து முழு மனதோட என்னுடைய முழு உழைப்பையும் இதில் நான் போட்டு நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நான் டேஸ்ட்டுக்காக இருந்தாலும் சரி, ஹெல்த் வைஸும் சரி, உங்களுக்கு வந்து நான் கேரண்டி. நான் வந்து நல்ல தரமான பொருட்களை எப்படி நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் எப்படி உங்களுக்கு அரைச்சி கொடுத்தேனோ அதே மாதிரி தான் எவ்வளோ பெரிய நிலைமையில் போனாலும் இதே பொடி வகைகள் உங்களுக்கு டேஸ்ட்டு மாறாமல் சூப்பராக கிடைக்கும். உண்மையாகவே வந்து கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். அதனால் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கும் போது நல்ல ஒரு ஹெல்த்தியான மசாலாவாக அரைச்சி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே நம்ம ஆரோக்கியம்தான் முக்கியம். அதனால் நீங்கள் மசாலா பொடிகள்லையும் நீங்கள் வீட்டில் அரைச்சாலும் சரி, என்கிட்ட வாங்கினாலும் சரி, நல்லா சந்தோஷமாக அரைச்சி சந்தோஷமாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.